அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு பிறந்த உடனே பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டைரி வாங்குவாங்க. அதில் தான் என்னென்ன செய்யணும், என்னென்ன உறுதிமொழி எடுக்கணும் அப்படின்லாம் எழுதணும்னு நினைப்பாங்க. தினமும் எழுதணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க தொடர்ந்து செய்தாங்களா அப்படின்னா இல்லை என்பது தான் நிதர்சனம். இந்த மாதிரி விடாமல் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். அது என்ன உறுதிமொழி என்பதைத்தான் நான் உங்களுக்கு இப்பொழுது கூறப்போகிறேன். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா தங்களுக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், இல்லைன்னா கட்டணும்னு நினைப்பாங்க. தங்களுக்கே தங்களுக்குன்னு கார் வேணும்னு நினைப்பாங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்தா மதிப்பு, எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அதுவும் எனக்கு அமெரிக்கா வேண்டாம், கனடா வேண்டாம், அரபு நாடு தான் வேணும்னு ஆசைப்படுறவங்களும் இருக்காங்க. இப்படி என்ன ஆசைப்பட்டாலும், என்ன லட்சியங்கள் இலக்கை நோக்கி அவர்கள் சென்றாலும் வெற்றி பெறுவதற்கு அவங்க செய்ய வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கணும். சுவர் இருந்தால் தானங்க சித்திரம் எழுத முடியும். அந்த உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் பேணி அவங்க கண்ட கனவு, வீடு, காரு, வெளிநாட்டு வாழ்க்கை என்ற கனவை நிறைவேற்ற அவர்கள் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். அந்த உறுதிமொழி என்னன்னா, தினமும் யோகா பண்ணுவேன், தியானம் பண்ணுவேன் என்ற உறுதிமொழியை எடுக்க வேண்டும். நமக்காக ஒரு நாளில் ஒரு மணி நேரத்தை நாம் செலவு செய்ய முற்பட வேண்டும். நமக்கே நமக்காக வாழ வேண்டும் அந்த ஒரு மணி நேரத்தில். அந்த ஒரு மணி நேரம் யோகாவும் தியானமும் பண்ணுவோம். அவ்வாறு செய்வதால் நாம் நினைத்த காரியம் வெற்றி பெறும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமே இல்லை. எனவே தினமும் யோகா பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம். நாம் நினைத்த காரியத்தில் வெற்றி பெற்று செழிப்பாக வாழுவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை மகிழ்வுடன் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.